யோபுடைய வாழ்க்கையில யோபுடைய மனைவி நன்மைகளை பெற்ற போது நல்ல தேவனை ஆராதிக்கக்கூடியவளாக, தேவனை மகிமைப்படுத்தக்கூடியவளாக இருந்தாள். ஆனால் தேவன் வனாந்தரத்தின் சூழ்நிலைகளை அனுமதித்த போது, இழப்பு, வேதனை, துக்கம் இவைகளை அனுமதித்த போது யோபுடைய மனைவி சொன்னா, யோபை பார்த்து, நீ இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியா இருக்கிறீங்களா? தேவனை தூஷித்து ஜீவனை விடும். யோபு என்ன சொன்னாரு? அட பைத்தியக்காரி பேசுற மாதிரி பேசுறியே, என் தேவன் நன்மை செய்யக்கூடியவர், தன் உதடுகளினால பாவம் செய்யல. நாம் அநேக நேரத்துல தேவனை சரியாய் புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால், தேவன் நடத்தக்கூடிய பாதைகளை புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால், நாம் சந்தோஷமாக தேவனை மகிமைப்படுத்த முடியாது, தேவனை ஆராதிக்க முடியாது. தொடர்ந்து தேவனை பின்